ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துக்கு நேரா வந்தீங்கன்னா, இங்க ஆபிரகாம் அப்படின்ற ஒரு தேவ மனுஷன் சில துறவுகளை என்ன பண்றாரு, தோன்றுகிறார். நான் உங்களுக்கு நல்லா சொல்றேன், நம்ம இந்த ஊற்றுக்கல்ல அதிக அதிகமா தண்ணி எடுக்காம விட்டுட்டீங்கன்னா சத்துரு இந்த ஊற்றுக்கல்ல என்ன பண்ணிடுவானா, தூரி போட்டுருவான். கை உயர்த்தி சொல்லுங்க, கையை அசைச்சு என்கிட்ட பேசுங்களேன், என்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த ஊற்றிலிருந்து தண்ணி எடுக்காத நாளே என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கேட்டுக்கிட்டே இருங்க ஆண்டவர்கிட்ட. தேவ சமூகத்துக்கு போகாத நாளே இருக்கக்கூடாது. இங்க ஆபிரகாம் துறவை தோண்டிட்டு போயிட்டார். உடனே சத்துருக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? துறவா தோன்ற அவன்கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ளையடிச்சிருக்கலாம் இல்லையா? ஆபிரகாமுடைய பணத்தை கொள்ளையடிச்சிருக்கலாம், ஆபிரகாமுடைய ஆடு மாடுகளை திருடி இருக்கலாம், ஆபிரகாமுக்கு உண்டான எல்லாவற்றையும் எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்துச்சு, அதையெல்லாம் யாருமே ஒண்ணும் செய்யல. ஆனா இந்த துறவை மட்டும்தான் தூற்றி போட்டாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. That means what அப்படின்னா என்ன அர்த்தங்க? உங்களுக்கிட்ட இருக்கிற மற்ற எந்த காரியத்தின் மேலும் பிசாசு கண் இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிற ஊற்றின் மேல தான் அவனுக்கு கண். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்ககிட்ட இருக்கிற வேற டேலண்ட்ஸ் அது மேல அவன் கண் இல்லை. நம்ம செய்கிற ஊழியம் அது மேல அவனுக்கு கண் இல்லை. நமக்கு இருக்கிற பலன், நம்முடைய சாமர்த்தியம், திறமை, பேச்சு வழக்கு, உன்னுடைய ஊற்றை தூற்றி போட வேண்டும் என்று அவன் பார்த்துட்டே இருக்கிறான். ஏன் தெரியுமா? இந்த ஊற்றை மட்டும் அடைச்சிட்டோம்னா ஆடு மாடு செத்துரும் தண்ணி இல்லாம. இந்த ஊற்றை மட்டும் அடைச்சிட்டோம்னா பிள்ளைகள் தண்ணி இல்லாம நில நிலை விதைக்க முடியாது. இந்த ஊற்றை நம்ம அடைச்சிட்டோம்னா மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் ஸ்டாப் பண்ணிடலாம். ஆமா, ஆமாங்க தானே? கரெக்டா இல்லைங்களா? ஒரே ஊற்றை அடைச்சிட்டோம்னா எல்லா ஆசீர்வாதம் ஸ்டாப். இன்னைக்கு ஆண்டவர் ஊற்றை திறக்க போகிறார் அப்படின்னா என்ன அர்த்தங்க? எல்லா ஆசீர்வாதமும் வரப்போகிறது. எத்தனை பேர் சொல்லுவாங்க? நன்மையும் கிருபையும். ஏன்னா ஆண்டவர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பிசாசு தூற்றி போட்டான். அன்றைக்கு ஒரு நாள் ஜெபிப்பேன் சிஸ்டர், நானு அப்படி ஜெபிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த ஜெபத்தை எல்லாம் பிசாசு தூற்றி போட்டானா? கேராரின் புத்திரர்கள் வந்து ஆபிரகாம் வெட்டின ஒவ்வொரு துறவையும் மண் போட்டு மண் போட்டு தூற்றி போட்டார்கள். ஏன்னா ஆபிரகாமை எப்படியாகிலும் கதையை முடிக்கணும். நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு சத்துரு உங்கள் மண் போட்டு மண் போட்டு மூடின உங்க ஜெப வாழ்க்கையை, உங்க அபிஷேகத்தை, உங்க மேல இருக்கிற அனாயிண்டிங்க, உங்களுக்குள்ள பொங்கி வருகிற அந்த தண்ணீரை அவன் தூற்றினதை எல்லாம் கர்த்தர் என்ன பண்ண போறாரு? தோண்டி எடுக்க போகிறார். வசனம் சொல்லுகிறது, ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாம் வெட்டின துறவை மறுபடியும் மறுபடியும் தோண்டினான். ஹல்லேலூயா. இன்னைக்கு கை உயர்த்தி சொல்லுங்க, it's time for ஆண்டவர் தோண்ட போறார். எத்தனை பேர் விட்டு கொடுக்க போறீங்க? ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கிற மண், கசப்பு, வைராக்கியம், கோபம், பெருமை, இச்சை, ஆமென், இந்த மண்ணெல்லாம் பிசாசு போட்டு எனக்குள்ள இருக்கிற ஜீவ தண்ணீர் வெளியே வந்து என் குடும்பம் செழிக்க முடியாதபடி நானே ஒருவேளை தடையா இருப்பேனா? இன்றைக்கு மதிய வேளையில முடிக்கிறதற்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு தேவ தூதர்களை அனுப்புறாரு. கர்த்தர் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அனுப்புறாரு. அதற்குள்ள இருக்கிற மண்ணெல்லாம் கர்த்தர் எடுக்கிறாரு. இப்போ ஒரு தண்ணீர் பொங்கி பொங்கி வரப்போகுது,
Amen.
பொங்கி பொங்கி வரப்போகுது. இப்போ இந்த தண்ணீர் நதியா பாயும் போது உங்க வீட்டுக்கு செழிப்பு வரப்போகுது. நம்ம ஆண்டவர் மெஜிஷியன் இல்லை. Our God is not a magician. G Boomba அப்படின்னு போட்டு உங்க கணவர் டக்குன்னு குடித்து கொண்டிருந்தார். ஒரு லைட் அடிச்சு டக்குன்னு என்ன நடந்துச்சு, இவ்வளோ நாள் நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலமா. அப்படியெல்லாம் கர்த்தர் மாற்ற மாட்டார். Hallelujah. He is not a magician, but he is a wonder working God.
Hallelujah.
அவர் அற்புதம் செய்கிறவர்.
Amen.
என் ஆண்டவர் மேஜிக் பண்றது, மேஜிக்ன்றது வந்து ஏமாற்று வேலை, தற்காலிகமானது. ஆனால் அற்புதம் என்றால் என்ன தெரியுமா? இதுவரையும் யாருக்கும் நடந்திராது, இதுக்கப்புறம் யாருக்கும் நடக்காதது, மனுஷர்களால் செய்ய முடியாதது, வானத்தின் தூதர்களால் செய்ய முடியாததை செய்கிறதாங்க அற்புதம்.
Amen.
எல்லாருக்கும் அந்த வியாதி இருந்துச்சு, ஆனா அந்த வியாதி அவர்களை மூழ்கடித்தது. அதே வியாதி தான் உங்களுக்கு வந்திருக்கு. ஆனா சொல்றாரு ஏசப்பா, this disease is not going to swallow you. இது உங்களை விழுங்க போறதில்ல. இதிலிருந்து நீங்க எழும்பி நீங்கள் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தர் யார் என்பதை அறிவிக்க. எத்தனை பேருக்கு சரீரத்தில் வியாதி இருக்கு? எத்தனை பேருக்கு சரீரத்தை கை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே இது என்னை மூழ்கடிக்கவோ இது என்னை விழுங்கவோ அல்ல, இதை வைத்துக்கொண்டே ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமான சவுலை போல இதை வச்சுட்டே நான் உங்களுக்கு ஊழியம் செய்வேன், இல்லைனா இதை நீங்க என்னிடத்திலிருந்து எடுத்து போட வல்லமை உள்ளவராக இருக்கிறீர். எத்தனை பேர் சொல்றீங்க? இன்றைக்கு வசனம் சொல்லுகிறது, ஈசாக்கு தன் ஆபிரகாம் வெட்டின எல்லா துறவையும் தோண்டினான். என்னோடு கூட சேர்ந்து நம்ம எழுந்து நின்று அக்சாள் கேட்டது போல என் நீங்க எதை வேணாலும் கேட்கலாம். நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தேன். ஆனா இப்போ ஆப்ஷன் இல்லை. நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஒன்னே ஒன்று தான், பரிசுத்த ஆவியானவர். காலைல நானும் அக்காவும் ஜெபிக்கும் போது நான் எப்பொழுதுமே யார் ஜெபித்தாலும் இல்லை யார் பிரசங்கித்தாலும் ரொம்ப கவனமாக கேட்பேன். ஆமென். யாரை கொண்டு கர்த்தர் நமக்கு பேசுவார். அக்காவும் நானும் சேர்ந்து ஜெபிக்கும் போது அக்கா ஒரு வார்த்தை சொன்னார், அபிஷேகம் பெறாதவர்கள் அபிஷேகம் பெறணும் ஆண்டவரே. She she uttered that word. ஆனா ஆண்டவர் என்கிட்ட ஆல்ரெடி அதை பேசியிருந்தார். கர்த்தர் அதை கன்ஃபார்ம் பண்ணார். அல்லேலூயா.
Amen.
இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவை தெரியுமா? அந்த கடனை அடைப்பதற்கு பத்து லட்சம் அல்ல. அல்லேலூயா.
Hallelujah.
ஏதோ ஒரு தேவைக்காக நீங்க ஒருவேளை வந்திருக்கலாம். ஒரு சுகம், ஒரு ஆரோக்கியம், ஒரு சமாதானம், பணம், எதுக்காக நீங்க வந்திருந்தாலும் இது எல்லாத்துக்கும் ஒரே solution. One solution is the Holy Spirit of God. இந்த ஊற்று அவ பாருங்க, அவளுக்கு எது- எதுவுமே வேண்டாம், ஒன்னே ஒன்றை கேட்டா, நச்சுன்னு கேட்டா. ஏன்னா அவளுக்கு தெரியும், இது ஒன்று இருந்தா இந்த வறட்சியான நிலத்தை நான் செழிப்பாக்க முடியும். ஈசாக்குக்கு தெரியும், ஒருவேளை பிசாசு மண் துறவை போட்டிருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஏங்க ஈசாக்கு தோண்டினாரு? ஏன்னா துறவு இல்லைன்னா, தண்ணி இல்லைன்னா ஆசீர்வாதங்கள் எல்லாம் வீணா போயிடும். உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் என்ன இருக்கலாம். You may be a very big scholar, உங்ககிட்ட எல்லா பணமும் இருக்கலாம். எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, கர்த்தர் என்னை நல்லா வச்சிருக்காரு. Maybe you are that category. ஆண்டவர் இன்றைக்கு உங்ககிட்ட பேசுறாரு. எல்லாமே இருக்கலாங்க, ஆனா ஆவியானவர் உங்களுக்குள்ள இல்லைன்னா, இந்த ஊற்று உங்களுக்குள்ள இல்லைன்னா, இந்த ஜீவ தண்ணீர் உங்களுக்குள்ள இருந்து பாயலைன்னா, இது எல்லாம் ஒரு நாள் போயிடும். இந்த ஆசீர்வாதங்கள் போயிடும்.